கால் அதுக்கு மாமா.
டேய், என்ன இவ்வளவு நேரம் வைக்கா?
வெளியே போ, வெளியே போ. தயவு செய்து ஓரம் வெளியே போ. தொடையில தான் வைக்க சொன்னேன்.
டேய், பிடிச்சா வெளியே போ, வெளியே போ.
பிடிச்சு விட்டு அவுட்டு, வெளியே போங்க. எல்லாரும் பார்க்க ஆளுங்க. அவுட்னா வெளியே போங்க தம்பி. தயவு செய்து நவுண்டு உட்காருங்க. சொல்றதை கேளுங்க. உங்களை தான் சொல்றேன். அங்கிட்டு போய் உட்காருங்க தம்பிகளா, போய் போங்க. எங்கடா வச்சிருக்கீங்க? தொடையில வைக்க சொன்னேன், எங்கடா இடுப்புல வச்சிருக்கீங்க? காலை நேரா வைக்க சொன்னேன். காலை நேரா வைக்க சொன்னேன். காலை நேரா வைக்க சொன்னேன். ஆமா.
டேய், டேய், பிடிச்ச போ, போ, வெளியே போ.
இன்னும் நாலு பேர் தான், நாலு பேர் தான், நாலு பேர் தான் நிக்காங்க. மத்தாரும் உட்காருங்க. ரைட்டு, மூணு தான். பின்னாடி தள்ளி அப்படி உருவிட்டு இருக்கு. உருவாத அளவுக்கு வைக்க வேண்டியதானே? நாலு பேர் தான். பாலமுருகன், அருண், தொடல வச்சா நாலு, இன்னொருத்தர் இருக்கான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பனையேறி.
ரஞ்சித்.
கல்லை வந்துட்டு கால்ல வச்சுக்கிட்டு எவ்வளவு நேரம் நிக்கிறாங்கிற போட்டி. இதுல வந்துட்டு யாரு கடைசியா ஃபைனலா நிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பரிசு. இப்போ நான் நின்று பார்க்க ரொம்ப நேரமா முடியல. ஆனா இன்னும் போட்டிக்கு இன்னும் ரெண்டு மூணு பேர்.
எல்லாத்தையும் கவர் பண்ணுங்க, எல்லாத்தையும் கவர் பண்ணுங்க, எல்லாத்தையும் கவர் பண்ணுங்க. நாலு பேர், இன்னும் நாலு பேர் நிக்காங்க. அது ஒண்ணும் அவன் வைக்கலடா, உருவி தாண்டா வருது. அதுக்கு என்னடா சொல்றது? அவன் அவ்வளவு திறமை தாங்குறான்னு பாருங்கடா. யாரு சொல்ல கொஞ்சம் நோட்லையா?
அது இப்ப பிறண்டுரும்.
என்னப்பா இது கல்யாணம் முடிச்சாலே உள்ள, ஏய், ஓரமா வா.
ஏய்.
ஓட முடியல, தயவு செய்து.
ஏய், நவுலு, நவுலு, நவுலு.
அருண் அப்படி நிக்காம இரு.
தயவு செய்து உட்காருங்க. உங்களை தான் சொல்றேன், உட்கார்ந்து. பின்னாடி ஆள் இருக்கு. சொன்னா காது கேட்க மாட்டேங்குது உங்களுக்கு. இதுல ஒரு வேடிக்கை ரெண்டு பேரும் தான், அண்ணனா தம்பியா?
ஏய். அண்ணனா தம்பியா? சரியான போட்டி.
ஆனா அண்ணன் கல்யாணம் முடிச்சிட்டாரு, தம்பி கல்யாணம் முடிக்கலன்னா. இந்த ரைட். ரைட். பாலமுருகன்.
ஏய், மாப்பிள்ளை ஜெயிச்சிட்டாரு.